அனைவருக்கும் வணக்கம். இந்த தை மாதம் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மூன்றாவது பாவத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்துல மறைந்திருக்கிறார். 8ஆம் இடத்துல ராசிநாதன் புதனுடன் இணைந்திருக்கிறார். சூரிய பகவானும் புதனும் 8ஆம் இடத்துல இருப்பதால உங்களுடைய கல்வி பயிலும் மாணவர்களுக்கு சிறப்பான ஒரு காலம் அப்படின்னே சொல்லலாம். சூரியனும் புதனும் ஜாதகத்தின் அடிப்படையில் 1, 7, 8ஆம் இடத்துல இருக்கும் நிலையில கல்வியில முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. 2 டிகிரி படிக்க வாய்ப்பு உண்டு. எழுதுகின்ற படிக்கின்ற அனைத்து விஷயங்களிலுமே நீங்கள் மேன்மை அடைவதற்கான வாய்ப்பு இந்த தை மாதத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சூரியனும் புதனும் 8ஆம் இடத்துல இருந்து கொண்டு 2ஆம் இடத்தை பார்ப்பதால தனபாக்கியம் கூடி வரும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் அனைத்து இல்லர்களுக்கும் வரையக்கூடியதாகவும் வெளிச்சமான வாழ்க்கை உண்டாகக்கூடியதாகவும் இருக்கு. இறைவனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். 2ஆம் இடம் என்பது உங்களுக்கு சமுதாயத்துல நல்ல ஒரு மதிப்பையும் மரியாதையும் உண்டாக்கும். ராசியில செவ்வாய் வீற்றிருப்பதாலும் 4ஆம் இடத்துல இருப்பதாலும் சிலருக்கு அவரது குடும்பங்கள்ல தாய்க்கும் பிள்ளைக்கும் சில வாதங்கள் உண்டாகலாம். தாயின் உடல்நலத்திற்கு குறைபாடு ஏற்படும். நீங்கள் இருவரும் வீடுகளில் இருந்து புது வீடுகளுக்கு போவது, இயந்திரங்களை பழுதாத அதற்கு செலவானது என சின்ன சின்ன செலவினங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். 4ஆம் இடத்தை செவ்வாய் பார்ப்பதால உணர்ச்சி வசப்படாமலும் கோபப்படாமலும் எந்த ஒரு இடத்திலும் உங்களுடைய காரியத்தை நீங்கள் சாதிக்க வேண்டும் என்பதில் முனைப்பாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் 7ஆம் இடத்துக்கு அதிபதியான 12ஆம் இடத்துல இருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய செவ்வாய் பார்ப்பதாலும் உங்களுடைய தொழில் தொடங்குவதில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு மிக பெரிய ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசு துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறப்பம்சங்கள் உருவாக வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் நெருப்பு சம்பந்தமான தொழில், பெட்ரோல், டீசல், பட்டாசு தொழிற்சாலை, கேஸ் வியாபாரம் போன்ற தொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதத்தில் லாபம் பெருக்கக்கூடியதாக இருக்குது. இருக்கின்ற பொருட்கள், கிடங்கள் போன்றவற்றில் கவனமாக இருப்பது நல்லது. செவ்வாய் 8ஆம் இடத்துல பார்வையாக சூரியன் உங்களுக்கு புதனை பார்க்கிறார். செவ்வாய் சூரியனை பார்ப்பதால் அவசர கோலத்தில் வாக்கு கொடுப்பதால் கெட்ட பெயர் எடுத்து விட்டது நீங்களே உணர்வீங்க. எதையுமே அவசரப்படாமல் செய்வது நல்லது. மற்றவர்கள் பேசுவதை முழுதாக புரிந்து கொண்டு நீங்கள் பேச வேண்டும். பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வரி கட்ட வேண்டிய விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது.
ஏதாவது கெட்ட பழக்கங்கள் இருந்தால் அபதாரம் விதிக்கும் தகவல்கள் வந்து சேரும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் 7ஆம் பார்வையான 6ஆம் இடத்தை பார்ப்பதால கடன்கள், நோய்கள், எதிரிகள், சமூக வட்டங்களில் நீங்கள் உங்களுக்கு துன்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருப்பது நல்லது. சனீஸ்வர பகவானும் 6ஆம் இடத்தை பார்ப்பதால இடமாற்றம் உண்டாகலாம். வெளிநாடுகள், வெளியூருக்கு போகக்கூடிய யோகம் உண்டாகும். அங்கு பணியாற்றும் வாய்ப்பு உண்டு. அரசு வேலைக்காக தேர்வு எழுதியவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஆண் மூலமாக பெண்களுக்கும் பெண்கள் மூலமாக ஆண்களுக்கும் உதவிகள் வந்து சேரும். ராகுவோடு சுக்கிரன் அமைந்திருப்பதால பயணம் செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். ஊரை சுற்றி பார்ப்பது, ஆன்மீக வழிபாடு, தீர்த்த யாத்திரை என பெருமாள் சன்னதிக்கு செல்லும் வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகலாம். வாகன தொடர்பான தொழிலில் இருப்பவர்களுக்கு லாபம் உண்டாக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அர்த்தாதிபதி 9ஆம் இடத்துல வீற்றிருப்பதால வயதானவர்களுடன் உடல்நலத்தில் நீங்கள் கவனம் செலுத்துவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த ராசிக்காரர்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டுமானால் சரியாக திட்டமிட்டு செய்வது அவசியம். இந்த மாதத்தில் உங்களுக்கு வேலைகள் சரியாக முடிப்பதில் தாமதமாகலாம். வியாபாரம் செய்பவர்களுக்கு அதிக லாபம் உண்டாகுவதற்கான உகந்த மாதமாக இருக்கு. சில சந்தர்ப்பங்களில் நீங்கள் இழப்புகளை தவிர்க்க நேரிடும். நமக்கே அதிகரிக்க புதிய திட்டங்களும் பொறுமையாக செயல்படுவதும் நல்லது. இந்த மாதத்தில் கடுமையாக சம்பாதித்த பணத்தை முறையாக சேமிப்பது மற்றும் முதலீடு செய்வது நல்லது. பணத்தை கவனமான முறையில் செயல்பட நீங்கள் செலவு செய்ய வேண்டிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கை துணையிடத்தின் உறவுல தேவையற்ற குழப்பங்கள் ஏற்படும். வாக்குவாதங்களை தவிர்த்து புரிதலுடன் நடந்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. கால்வலி உள்ளிட்டவை தொந்தரவு செய்யும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்வதோடு உடற்பயிற்சியும் செய்யலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பானதாகவும் சிறப்பான ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். அரசாங்க காரியங்கள் உங்களுக்கு தாமதமாகவே முடியும். வழக்குகளில் சாதகமான ஒரு போக்கு காணப்படும். எதிலும் வெற்றியை காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. எதிரிகள் பணிந்து போவாங்க. அவர்களால் மறைமுக ஆதாயம் உங்களுக்கு உண்டாகலாம். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. மாத பிற்பகுதியில் சகோதரர்களுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சரியாகும். தாய் வழி உறவினர்கள் வருகையால் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாகவும் திருமண முயற்சிகள் உங்களுக்கு கைகூடி வரக்கூடியதாகவும் இருக்குது. சிலருக்கு திடீர் செலவுகளால் கடன் வாங்க வேண்டி இருக்கும். உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயம் உங்களுக்கு உண்டாகலாம். அவர்களுடன் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் அவருடன் இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். உங்களுடைய தொழில் வேலை சுமை அதிகரிக்கும் என்றாலுமே சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் மிக சிறப்பாக செய்து அதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்கள் கொண்டு வருவீங்க. தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கிடைக்கும். தொழில் வியாபாரம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலைகளை மகிழ்ச்சியாக ஏற்படுத்தி தரக்கூடியதாகும். அலுவலகத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய உற்சாகம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்தபடி உங்களுக்கு சலுகைகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா மகாலட்சுமி. தினமும் கந்த சஷ்டி கவசம் படிப்பது நல்லது. சண்முக கவசம் படித்து வருவது, எல் தீபம் ஏற்றுவது போன்றவற்றால் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு பொன்னான காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் சமாளிப்பதை நீங்க அளவுக்கு உங்களுடைய பணவரவு திருப்திகரமாக இருக்கு. திருமண முயற்சிகளில் உங்களுக்கு சாதகமான ஒரு போக்கு காணப்படலாம். ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும் என்பதால் உரிய சிகிச்சையின் மூலம் உடனுக்குடன் சரியாகிவிடும். அலுவலகத்தில் உங்களுடைய பணிகளை மட்டுமே நீங்கள் கவனமாக செய்து கொள்வது நல்லது. மற்றவர்களின் விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருப்பதும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதிகாரிகள் அனுசரித்து செல்ல வேண்டும். வியாபாரத்தில் எதிர்பார்ப்பதை விடவும் உங்களுக்கு கூடுதல் மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடியதாகவும் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியதும் நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை நீங்கள் தலையிட வேண்டாம், கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் அம்பிகையும் மகாலட்சுமி தாயாரும் வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக, சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 1ஆம் இடத்துல இருக்காரு. புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கக்கூடிய புதனை அதிபதியாக கொண்ட உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு.
உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார். ராகு 10ஆம் இடத்துல இருக்கார். பெரிய மனிதர்களின் சந்திப்பால் உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.